Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம த்ரெட்ஸ் ஆஃப் ஃபேட் எபிசோட் 4 தான் பார்க்க போறோம். ஸோ போன எபிசோட்ல தான் நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கோம் நம்ம ஜாங்லிக்கு நடந்ததுக்கு இவன் தான் காரணம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும், அந்த ட்ரெஷரை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மிட் நைட் வரைக்கும் டைமிங் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதை தேடி இவங்க அலைஞ்சு வந்திருப்பாங்க, ட்ரெஷரும் கையில் எடுத்துருப்பாங்க, இவங்க கையிலேருந்து ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிருப்பான். இப்போ அங்கேருந்து தான் கதை ஆரம்பிக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே அந்த ஒரு சிட்டிக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்பதான் நம்ம ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அந்த ஒரு சிட்டி லார்ட் இருக்கான்ல, அவனுக்குமே அந்த ட்ரெஷர் தேவைப்படுது இல்லையா. பூபோ என்ன சொல்றான், ஒருவேளை அவனுக்குமே வந்து ஒரு பெரிய அழிவு வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமோ, அதுக்காக தான் அதை தேடுறானோ அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஆனா ஜாங்லி என்ன சொல்றான், இல்ல இல்ல வாய்ப்பே இல்ல, என்னோட செக்டாருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் தெரியும், வாய்ப்பே கிடையாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவங்க இந்த ட்ரெஷர் பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த சமயத்துல அங்க ஒரு குடிகாரன் சுத்திட்டு இருந்தான்ல, அவன் என்ன சொல்றான், எது யோச்சியாங்சியா, இன்னுமாடா அதை எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே அது தேவைப்படுதா, இதுக்கு முன்னாடி ஒருத்தன் அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா அதுக்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிக்கிட்டு இருக்கான். இவனுங்களுக்கு ஒன்றும் புரியல, அவனுக்கு எப்படா ட்ரெஷர் பத்தி தெரியும் அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல அந்த கேரவன் லீடரோட ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சோகமா உட்காந்துருக்காங்க. என்னடா போன ஆளை இன்னும் காணுமே, நம்ம ஏதாவது போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தன் என்ன சொல்றான், இல்ல இல்ல வெயிட் பண்ணு, அவர் வந்து சிக்னல் கொடுப்பாரு, அதுக்கப்புறம் போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்பா. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிட்டி லார்ட் மேன்ஷன்ல அவனை தான் கட்டி தொங்க விட்டுருக்காங்கல்ல, அவனா சொல்றான், இங்க பாரு, உன் பையனை நான் இறக்கி விடுறேன், அதே சமயத்துல நீ என்ன பண்ண, அந்த ட்ரெஷரையும் அங்க வச்சிரு, ரெண்டு பேரும் அட் அ டைம்ல பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம இவர் என்ன பண்றாரு, அந்த ஒரு ட்ரெஷரை எடுத்து வைக்கிறாரு. அதே சமயத்துல அந்த பையனும் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த ட்ரெஷர் இந்த பக்கம் போகுது, இந்த பையன் இந்த பக்கம் போறான். கிட்ட போன உடனே இந்த மனுஷன் நோட்டீஸ் பண்றாரு, அவனோட உடம்புல இவங்க கிளானுடைய ஆரா சுத்தமா இல்ல. அவனுமே என்ன பண்றான்னா, இவரை அட்டாக் பண்றதுக்கு வேகமா வராங்க. கழுத்தை பூச்சி நெரிச்சாதான் தெரியுது அங்க இருக்கிறது அவன் பையனே இல்ல. அடா பாவீங்களா, இப்படியாடா ஏமாத்துவீங்க, எங்கடா என்னோட பையன், என்னடா பண்ணா அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க, அவன் என்ன சொல்றான், எனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரிஞ்சா அவன் அந்த ஸ்னேக் டீமன் கூட சுத்திக்கிட்டு இருப்பான் போல அப்படிங்கிறான். மொத்தத்துல இந்த ஆளை நல்லா ஏமாத்திட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. இப்ப இவனை சுத்து போடுறாங்கப்பா. ஆனா இந்த ஆளை ஒன்னும் பண்ண முடியல. ஏன் தெரியுமா, அதுக்குள்ள நம்ம ஆட்கள் ரெண்டு பேரு எல்லாத்தையும் உடச்சிட்டு உள்ளுக்குள்ள வராங்க. வந்தவொடனே கேட்கறான் நம்ம ஹீரோ, டேய் என்னம்மா ட்ரிக்கா பிளே பண்றடா அப்படிங்கிறான். இருந்தாலும் கீழே இருக்க ட்ரெஷரை தூக்கிட்டு அந்த ஆள் ஓட்டுருவானா. அவன் என்ன சொல்றான், மிகப்பெரிய அழிவு வருது, நீங்கெல்லாம் எப்படி தப்பிக்கிறீங்க பாக்குறேன்டா அப்படிங்கிறான். அவன் கையில இருக்கிறதே ஒரு ஃபேக் ட்ரெஷரு, அதுவே அவனுக்கு தெரியல. ஆக்சுவலா இந்த ஆளுடைய ஒரிஜினல் பையனை யாருமே பிடிக்கலங்க. வெளியில ஒருத்தன் குடிச்சிட்டு சுத்திட்டு இருந்தான்ல, அவன் தான் இவனோட ஒரிஜினல் பையன். இவரை பார்த்த உடனே மறுபடியும் ஓடலான்னு பாக்குறான். ஆனா அங்கேயே மயக்கம் போட்டு போத்துன்னு விழுந்துட்டான். இவனை கொண்டு போய் கேரவான்ல போடுறாங்க. இவருக்கு இவன் பையன் மேல நல்ல ஒரு பாசம் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி இருக்கும்போது 10 வருஷமா இவன் எங்க போயிருந்தான், அப்போ ஒரு கதை ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது என்னங்கிறத பார்ப்போம். இவர் என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நன்றி சொல்றாரு. ஏன்னா பசங்களை கூட்டு வந்தது இவங்க தானே. அவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இப்ப அழிவு வந்துகிட்டு இருக்கு, அந்த ஒரு ட்ரெஷர் இருந்தா மட்டும்தான் நம்மளால தப்பிக்க முடியும். ஆனா அது வந்து தப்பான ஆள் கையில இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க இருக்க ஒவ்வொரு ட்ரெஷருமே ஒரு மாஸ்டரை செலக்ட் பண்ணும். அந்த ஒரு ட்ரெஷர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பையனை தான் மாஸ்டரா செலக்ட் பண்ணியிருக்கு. அதான் அவங்க கேட்குறாங்க, எல்லாம் சரிதான், அவனை பாருங்க, அவன் இருக்கிற நிலைமையே கவலைக்கிடமான நிலைமையா இருக்கே அப்படின்னு சொல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் நடக்கலன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காது அப்படிங்கிறாரு. அப்படி என்ன ஆச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி? ஆக்சுவலா இவன் என்ன பண்ணிருக்கான், அந்த ஒரு ட்ரெஷரை பயன்படுத்தி யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பார்த்திருக்கான். அந்த ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமன், அதாவது அந்த ஹெவன்லி ட்ரைபுலேஷன்ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரெஷரை பயன்படுத்திருக்கான். ஆனா அதுல அவங்க அம்மா இறந்து போயிருக்காங்க, அந்த கிளான்லயே ஏகப்பட்ட அழிவு நடந்திருக்கு. இப்போ இவங்க அப்பா என்ன சொல்றாரு, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹெவன்லி ட்ரைபுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இப்ப பாரு, அது வந்து இவளை விட்டுட்டு உங்க அம்மாவோட உயிரை பறிச்சுக்கிச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மனுஷன் என்ன பண்றான், கையில இருக்க போவை யூஸ் பண்ணி அந்த ஒரு பொண்ணை கொல்லலாம் அப்படின்னு பாக்குறான். அது ஆக்சுவலா ஒரு டீமன் தான், இருந்தாலும் இவன் தடுக்கிறாங்க. ஏண்டா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நீ தடுக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இதை நானே டீல் பண்றேன் அப்படிங்கிறான். இவன் கையிலுமே அவங்க அப்பா மாதிரி ஒரு போ இருக்குங்க, அதை எடுத்து அவளை பார்த்து எய்ம் பண்றான். எய்ம் பண்ணி ஆனா அவன் ஷூட் பண்ணல, அவனால வந்து ஷூட் பண்ண முடியல, கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சே. கடைசியா என்ன பண்றான், அவன் இழுத்த இழுல அந்த ஒரு கயிறு அறுந்து போச்சு. அது அவன் மேல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அவன் என்ன சொல்றான், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து ஓடி போயிடு, என் கண் முன்னாடியே வராதுன்னு சொல்லிட்டு அவளை அங்கிருந்து துரத்தி விட்டான். இப்போ அவங்க அப்பா பாக்குறாரு, உன்னை நான் நம்பினேன் சரியா, இந்த கிளானோட எதிர்காலத்தை உங்ககிட்ட நான் ஒப்படைச்சேன், ஆனா நீ எல்லாத்தையுமே கெடுத்துட்டியே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசிட்டு அவங்க அம்மாவை தூக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இது இவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அடியை கொடுத்துருக்கோம் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ வலி, அம்மாவும் இறந்துட்டாங்க, கேர்ள் ஃப்ரெண்டும் போயிட்டா. அவன் என்ன பண்ணுவான், குடிகாரனா மாறிட்டான். கேரவன் லீடர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து பாஸ்ட்ல நடந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல அதெல்லாம் பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது, நான் இதெல்லாம் எப்பயோ மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இருந்தாலுமே நம்ம ஹீரோ என்ன கேட்கறான், உண்மையாவே அவன் வந்து ஸ்னேக் டீமனை லவ் பண்ணானா, அந்த பொண்ணு ஏமாத்திட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஆனாலும் மனுஷன் என்ன சொல்றாரு, அட விடுப்பா, அதெல்லாம் பாஸ்ட்ல நடந்தது நடந்து போச்சு, அதை பத்தி இப்ப பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ட்ரெஷரை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு மிட் நைட்குள்ள அந்த ட்ரெஷரை நம்ம எடுத்தாகணும், ஏன்னா அழிவு வரப்போகுது. அவனுக்கும் அந்த ஒரு ட்ரெஷருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு திரும்பி பார்த்தா அவனை பெட்ல காணோம். டேய் அதுக்குள்ள எங்கடா ஓடி போன? அவன் பாத்தீங்கன்னா மறுபடியும் தள்ளாடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். அதாவது பாஸ்ட்ல நடந்ததை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நான் ஒரு யூஸ்லெஸ் பர்சன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம ஆட்கள் ரெண்டு பேருமே அவனை கண்டுபிடிச்சு அங்க போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாண்டா நீ யூஸ்லெஸ் தான், பெரிய அழிவு வந்துகிட்டு இருக்கு, உன்னெல்லாம் வந்து காட் ஆஃப் ஆரோன்லாம் வேற சொல்லுவாங்க, நீ உட்காந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதே சமயத்துல ஜாங்லி என்ன சொல்றான், இங்க பாரு அழிவு வந்துகிட்டு இருக்கு, ஏகப்பட்ட உயிர்கள் போயிடும், இதை உன்னால ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, பிரச்சனை அது கிடையாது, என்னால அந்த ட்ரெஷரை வந்து உணர முடியல, கனெக்ஷன் வந்து கட் ஆயிடுச்சு அப்படிங்கிறான். யாரா இவன் புது பிரச்சனையை உருவாக்குறான்னு சொல்லிட்டு ஜாங்லி வந்து செக் பண்ணி பாக்குறான். செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவன் சொன்னது உண்மைதான், கனெக்ஷன் வந்து கட் ஆயிருக்கு, அந்த ட்ரெஷர் எங்க இருக்கு அப்படிங்கிறத அவனால உணர முடியல. சரி ஓகே, மறுபடியும் அதை கனெக்ட் பண்றதுக்கு நான் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இவன் ஒரு சீக்ரெட் ஆர்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துறான். இது இவன் செக்டாரை சேர்ந்த ஒரு ஆர்ட் போல தெரியுது. ஸோ அந்த ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி இதை ரீகனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்மால் தான் ஏற்கனவே பயங்கரமா அடி வாங்கியிருக்கான்ல, வாயிலெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதான் இவன் கேட்கறான், பூப்போ ஏன்டா ஏன் இந்த மாதிரி பண்ற, வேணாண்டா அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றான், இங்க பாரு ஏகப்பட்ட உயிர்கள் போயிடும், அதெல்லாம் கம்பேர் பண்ணா இது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பாக்குறான், ரைட்ரா அப்பனா நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இவனோட எனர்ஜியை வந்து கொடுக்குறான். அவன் ரெண்டு பேருமே சேர்ந்து முயற்சி பண்ணும்போது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவங்க கனெக்ஷன் அப்படிங்கறத ஏற்படுத்த பாக்குறாங்க. அவனுக்குள்ள அந்த பழைய மெமரிஸ் எல்லாமே நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஒரு வழியா கனெக்ஷன் அப்படிங்கிறது ஏற்பட்ட உடனே அந்த ஒரு ட்ரெஷர் எங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறான். அது ஏதோ லேக் கிட்ட இருக்காமா. இப்போ அவன் என்ன சொல்றான், இங்க பாரு என்ன பத்திலாம் கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு ட்ரெஷரை எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு யாரா வராங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு ஸ்னேக் டீமன் இருக்கால, அவ தான் இங்க வரா. இவன் வந்து கத்த ஆரம்பிக்கிறான், எதுக்காக இங்க வந்த, இங்க வராத, வெளியில போ அப்படிங்கிற மாதிரி கத்துறான். ஆல்ரெடி வெளில தான்டா இருக்கீங்க. ஆனா அவன் என்ன சொல்றா, நான் வந்து உனக்கு குட் பை சொல்லலான்னு வந்தேன் அப்படிங்கிறா. எது குட் பை சொல்லலான்னு வந்தியா, ஏன் நீ என்ன ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்கறான். அதான் அவன் சொல்றா, நாளைக்கு மிட் நைட்ல ஒரு மிகப்பெரிய அழிவு வரப்போகுது. அந்த அழிவு வரும்போது, அதாவது இந்த பீஸ்ட் எல்லாம் வந்து ஹியூமனா மாறினாங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி ஹியூமனா மாறினாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஒரு சில செலஸ்டியல் சீக்ரெட்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே அவங்களோட அந்த பழைய நிலை இருக்குல்ல, மிருக நிலை, அதுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுவாங்க. இவங்களுடைய அந்த மெமரிஸ் எல்லாமே இரேஸ் செய்யப்படும். இதை கேட்ட உடனே இவன் என்ன சொல்றான், என்கிட்ட இப்ப அந்த ட்ரெஷர் கிடையாது, என்னால உனக்கு உதவியும் செய்ய முடியாது அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றா, இல்ல இல்ல நான் உதவி கேட்டெல்லாம் வரல, இந்த வாட்டி நான் ஓடுற மாதிரியும் இல்ல, நான் வந்து அதை எதிர்க்க ரெடியா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வந்ததுக்கு காரணமே உன்னோட போ வந்து நான் சரி பண்ணிட்டேன், ஸ்னேக் எசன்ஸை யூஸ் பண்ணி அதை நான் சரி பண்ணிட்டேன், உன்னை நம்பி பல உயிர்கள் இருக்கு, நீ வந்து அவங்களை காப்பாத்தியே தீரணும், இப்படியே இருக்காத அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு போவை கொடுக்குறாப்பா. இந்த ஒரு போ ஒரிஜினலா பாத்தீங்கன்னா இவனுடைய ஒரு அம்சம் தான். இது வந்து டிஸ்ட்ராய் ஆன உடனே இவனுக்குள்ள ஏகப்பட்ட தாக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டது. இப்போ இது திரும்ப கிடைச்ச உடனே இவன் மறுபடியும் பவர்ஃபுல்லான மாதிரி ஃபீல் பண்றான். ஸோ அந்த டீமன் என்ன சொல்லுது, நான் உன்னை எப்பயுமே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. இங்க தான் இந்த ஒரு எபிசோட முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.